ரொம்ப ரொம்ப கம்மி தான், வெறும் இருபத்தி நாலு கலோரி அளவு மட்டும்தான். அதோட மட்டும் கிடையாது, நார் சத்தும் அதிகம் உள்ள ஒரு கீரை இது. நார் சத்து அப்படின்றது பொதுவாக நம்ம உடம்புல பசி உணர்வை எப்போவுமே கட்டுப்பாட்டில் வைக்கும் ரொம்ப நேரத்துக்கு. இந்த கீரை நீங்கள் உங்கள் மதிய உணவில் சேர்த்துட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு தேவையில்லாத ஜங்க் ஃபுட் சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு இது கம்மி பண்ணும். அதோட மட்டும் கிடையாது, இந்த கீரையை தொடர்ந்து உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது தலைமுடி உதிர்வை கம்மி பண்ணக்கூடிய தன்மை இதில் அதிக அளவில் இருக்குது. எப்படின்னா இரும்பு சத்து அதிகம் உள்ள ஒரு கீரை இது. பொதுவாக இரும்பு சத்து குறைபாடு இருக்குது, உங்கள் ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குது, உடல் சோர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது, அதாவது ரத்த சோகை பாதிப்பு இருக்குது அப்படின்னாலே தலைமுடி உதிர்வு கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு தலைமுடி உதிர்வையும் சரி பண்ணி இரும்பு சத்து குறைபாடையும் சரி பண்ணி ரத்த சோகை பாதிப்புல இருந்தும் வெளிவரத்துக்கு இந்த கீரை ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதோட மட்டும் கிடையாது, பெண்கள் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய முக்கியமான ஒரு கீரை வகையில் இதுவும் ஒன்று. நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் பசலைக்கீரை கண்டிப்பாக பெண்கள் சாப்பிடணும், முருங்கைக்கீரை சாப்பிடணும்னு.